நான் வர, நீ என்னை கூப்பிடுற, ஆனா சுத்தம் இல்லையே உள்ள, நான் எப்படி உள்ள வந்து தங்க முடியும்? நான் எப்படி உள்ள வந்து ஆஹ் உன் கூட பேச முடியும்? ரொம்ப யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம் தானே. நம்ம வீட்டுக்கு வந்து நிறைய பேர் இன் இன்வைட் பண்றோம். ஆனா என்ன பண்ண மாட்டோம்? இன்வைட் பண்றோம், ஆனா இடம் சுத்தமா இல்ல. ஆண்டவர்ட்ட ஆண்டவர்ட்ட ஜெபம், அப்பா எனக்குள்ள வாங்கப்பா வாங்கப்பான்னு கத்துறோம், கதறோம். ஆனா ஆண்டவர் சொல்றாரு, நான் வர்றதுக்கு ரெடியா இருக்கிறேன், நீ இப்ப கூப்பிட்டாலும் நான் வர்றதுக்கு ரெடியா இருக்கிறேன். ஆனா உள்ள எப்படி இருக்குது? ஆவியானவர், அதாவது ரட்சிக்கப்படாதம இருக்கும்போது நம்ம குப்பையோட இருந்தோம். ஆண்டவரே வாங்கப்பான்னு சொல்லி கூப்பிட்டோம், ரட்சிக்கப்பட்டோம். ஆண்டவர் உள்ள எல்லாத்தையும் சுத்தம் பண்ணாரு. இப்ப மறுபடியும் நம்ம என்ன பண்றோம்? ரட்சிக்கப்பட்டதுக்கு அப்புறம் கூப்பிடுறோம். ஆனா கூப்பிடும் போது ஆண்டவர் சொல்றாரு, எப்பா உன் உள்ளம் சுத்தமா இல்லையப்பா, உன் எண்ணம் சுத்தமா இல்லையப்பா, உன் பேச்சு சுத்தமா இல்லையப்பா, நீ பாக்குற பார்வை சரியில்லையப்பா, உன் சிந்தனை சரியில்லையப்பா. ஆனா நீ மட்டும் சொல்ற ஆலயத்துக்குள்ள வாங்க வாங்க, இந்த இடத்துல வந்து தங்குங்கன்னு கூப்பிடுற. ஆனா குப்பை உள்ள கிடக்குதே.